அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரஹ்மத்,
வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துக்கா.
நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். என்ன இவங்க ரெண்டு பேத்துக்கும் சடசடையா முடி இப்படி இருக்கே, முடிய போய் சலூன்ல வெட்ட வேண்டியதுதானே?
அப்படி சொல்லாதீங்க, வாயில போடுங்க. தோபா தோபா. அவங்களுக்கு உடம்பு சரியில்லாதப்ப தர்கா கூட்டு போய் மொட்டை அடிக்கதான் எங்க அம்மா சொன்னாங்க. அவங்கள மாதிரி கை கால்.
அஸ்தக்ஃபிருல்லாஹ், நேர்ச்சன்றது அல்லாஹ்க்குரியதுப்பா. யார் அல்லாஹ்வுக்காக நேர்ச்சை செய்திருந்தால் அதை அவர்கள் நிறைவேற்றட்டும். யார் அல்லாஹ் அல்லாதவருக்கு நேர்ச்சை செய்திருந்தாலோ அதிலிருந்து அவர்கள் விலகட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். சரி, அங்க போனா சரியாவுன்னு உனக்கு யார் சொன்னா?
எங்க தாத்தா பாட்டி எங்க முன்னோர்லாம் அங்கதானே போனாங்க, அதனால தான் நாங்களும் போனோம்.
அங்க வேற என்னென்னலாம் நீங்க செய்வீங்க?
கபர்ல அடக்கி இருக்கவங்கள்ட்ட துவா கேட்போம், எண்ணெய் ஊத்துவோம், பூ போடுவோம், இன்னும் நிறைய இருக்கு.
நீ சொல்றத பார்த்தா மாற்று மத கலாச்சாரத்தை அப்படியே பின்பற்ற மாதிரி இருக்கே.
என்ன ரொம்ப ஓவரா பேசுறீங்க?
நான் ஒன்னும் ஓவராலாம் பேசல. நீங்க தான் இஸ்லாத்துல இல்லாதெல்லாம் செய்றீங்க. இஸ்லாத்துல இல்லாத மாதிரி கபரை வணங்குறீங்க. அது மட்டும் இல்லாம பூ பழம் படையல் போட்டு ஃபாத்தியா ஓதி கொடுக்குறீங்க.
அப்ப இப்படிலாம் பண்ணக்கூடாதா?
செய்யவே கூடாது. பாவங்களில் மிகப்பெரிய பாவம் ஷிர்கினை வைத்தலாகும். அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான், லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனுக்கு அறிவுரை சொல்றாங்க. என் யா புனைய லா துஸ்ரிக்கு பில்லாஹி இன்ன ஷிர்கல் அல்முன் அலீம். என் அருமை மகனே, இணை வைக்காதே, இணை வைத்தால் மாபெரும் அநியாயமாகும்.
நீங்க சொல்றத பார்த்தா கபூர்ல இருக்கவங்கள்ட்ட நாங்க பேசுறதெல்லாம் கேட்காது போல.
கேட்கவே கேட்காது. அல்லாஹ் சொல் அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான், இன்னக லா துஸ்மி உல் மௌத்தா, மரணித்தோரை செவியேற்க செய்ய உம்மால் முடியாது. நபியாலே முடியாதனால நம்மளால எப்படிப்பா முடியும்?
அதுவும் சரியாதான் இருக்கு. அப்பயே கபர்களை பூசி வைக்கிறாங்க.
அது எல்லாமே பணம் சம்பாதிக்க தான். அல்லாஹ் வந்து சொல்றான், உங்கள் கபர்களை தரைமட்டமாக்குங்கள், மேலும் உங்கள் கபர்களை பூசுவதையும் கட்டிடம் கட்டுவதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்துள்ளார்கள்.
இவ்வளோ தெளிவா நம்மளை தடுக்கும் போது மார்க்கம் தெரிஞ்ச சிலர்லாம் ஏன் அதுக்கு துணை போறாங்க?
அதெல்லாம் தடுத்தா அவங்களுக்கு வரக்கூடிய வருமானம் எல்லாம் கிடைக்காம போயிரும். அது மட்டும் இல்லாம தானும் வழி கேட்டு மக்களே வழி எடுக்கிறாங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு தான் அல்லாஹ் சொல்றான், நரகத்தில் முகப்பட நரகத்தில் முகம் புரடப்படும் போது அந்த நாளில் எங்கள் இறைவனுக்கும் எங்கள் தூதருக்கும் கட்டுப்படவில்லையே, எங்கள் முன்னோருக்கும் எங்கள் மூதாதையருக்கும் கட்டுப்பட்டு விட்டோமே என்று மக்கள் புலம்புவார்கள்.
அப்படியா? நல்ல காலம். அத்தா சொன்னாங்க அம்மா சொன்னாங்கன்னு நரகத்துல வேலை பார்த்துட்டோமே.
போய் உங்க அம்மாட்ட சொல்லு, தர்காவுக்கு போவேன் நானு, நோய்க்கு போய் டாக்டரை பாருங்க, முடிய போய் சலூன்ல வெட்டுங்க.
இவ்வளோ தூரம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
எனக்கு நன்றி சொல்லாத, அல்லாஹ்வுக்கு மட்டும் நன்றி சொல்லு. உனக்கு எது தேவையோ அதை அல்லாவிடம் மட்டும் கேளு, அல்லாவிடம் மட்டும் பிரார்த்தனை செய்.
இன்ஷா அல்லாஹ் இனிமேல் அப்படியே பண்றேன். இனி வரும் காலங்களில் ஷிர்கிலிருந்து அல்லாஹ் உங்களையும் எங்களையும் பாதுகாப்பானாக.
இனி வரும் காலங்களில் ஷிர்கிலிருந்து அல்லாஹ் உங்களையும் எங்களையும் பாதுகாப்பானாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.